அயலி வீட்டிலேருந்து எல்லாரும் கிளம்பி வந்துட்டு மண்டபத்துக்கு போயிடுறாங்க. அங்கே போனோன்னா ஆரத்தி எடுத்து சந்தோஷமாக இது பண்ணுறாங்க. உள்ளே போகிறதுக்காக ரித்விகா போக அங்கேயே நில்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கபிலனோட அம்மா வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி பண்ணுவீங்க, எங்களை கொஞ்சம் கூட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மதிக்கவே மாட்டீங்களா, மனுஷங்களாவது மதிங்க அப்படின்ட்டு இந்திராணி சொல்ல, இல்லை நீ எப்படி சொன்ன எப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. போதும் நிறுத்துங்க, சும்மா எதையாச்சும் சொல்லிட்டு இருக்காதீங்க. எங்கள் இந்திராணி வந்துட்டு உங்கள் பொண்ணு எவ்வளோ அவமானப்படுத்திட்டா, பெரிய பொண்ணு அப்படி இப்படின்னு பேச அவளுக்காக நாங்கள் எல்லாம் மன்னிப்பு கேட்குறோம். அப்போ கூட அவள் வாய் திறக்க மாட்டேங்கிறாளே, அவள் வாய் திறந்து பேச மாட்டாளோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அவங்க அமைதியாகவே இருக்காங்க. ஏ அயிலியை தான் சொல்கிறாங்களா மன்னிப்பு கேளுன்னு சொல்கிறாங்க. இல்லை சித்தி நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் நிறுத்தி, எதுவும் பேசாத, அப்போ எங்கள் இந்திராணி தப்பு பண்ணான்னு சொல்ல வரியா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பாவையோட அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. பாவைக்கு அப்பாலாம் கிடையாது, அம்மா மட்டும்தான் கோவமா இந்திராணி சொல்கிறாங்க. அப்புறம் சரி சரி எதுவும் நம்ம இப்போதைக்கு இது பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி இது பண்ணி ஹைலி மன்னிப்பு கேளு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹைலி வந்து ரொம்ப அமைதியாக இருக்க எல்லாருமே மன்னிப்பு கேட்டுறாங்க. அப்போ கூட அவள் வாயே திறக்க மாட்டேங்கிறான்னு கோவப்படுறாங்க. அப்புறமா ஹைலி இப்போ உனக்கு சந்தோஷமா, என் கல்யாணத்தை நிப்பாட்டணும் தானே இவ்வளோ தூரம் பண்ணேன்ட்டு ரித்விகா பேச, இல்லை என்னை மன்னிச்சுங்க, நான் அன்றைக்கி பண்ண தப்பு தான், உங்கள் குடும்ப விவகாரம் தெரியாமல் பண்ண தப்பு தான்னு ஹைலி மன்னிப்பு கேட்குறாங்க. அப்புறம் காலைல போயிட்டு இப்படி இது பண்ண போகிறாங்க இந்திராணிக்கு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இனிமேவாவது இந்த குடும்பம் அந்த குடும்பம் வேறு இல்லைன்ட்டு எங்கள் மரியாதையை காப்பாற்றுற மாதிரி நடந்துங்கன்னு சொல்லிடுறாங்க இந்திராணி. அதுக்கப்புறம் வந்துட்டு ஐலி அங்கேருந்து போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அத்தை அவங்க அத்தை செல்லம்மா வந்துட்டு பிளானை போட்ட மாதிரி வந்துட்டு அந்த நகையெல்லாம் எடுத்து வச்சு இப்போ அந்த நகையை காணும்னு எல்லாருக்கிட்டையும் இது பண்ணோம். எல்லாரும் யாருக்கும் தெரியாமல் எப்படி இருக்கும், பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சு வச்சது தான், அப்போ நம்ம வீட்டுக்கு ஆளுங்க தான் யாரோ எடுத்திருக்காங்கன்னொடனே எல்லாரோட பார்வையும் ஐலி மேலே போவோம். நான் வந்துட்டு ஐலி எடுத்திருக்க மாட்டான்னு நடிக்கிறேன். அதுக்கப்புறமா ஐலி அதை நிரூபிக்கிறதுக்காகவே பேக் எடுத்துகிட்டு வந்து காட்டுவா. பேக்லேருந்து நகையை எடுத்தோன்னா எல்லாரும் கோவப்பட்டு அடித்து அவளை வெளியே துரத்துவா ஜமுனான்னு பிளானாக போட்டுக்கிறாங்க. நேராக போயிட்டு அந்த சூட்கேஸில் இருக்க காலி பெட்டியெல்லாம் எடுத்து அப்படியே திறந்து வச்சுறாங்க. உடனே வந்துட்டு தீபுக்கு ஃபோன் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டுட்டு மேலே வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் எல்லோரும் வந்தோடனே என்னாச்சுன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு நகை பெட்டியை காணோம் அப்படின்னு ஷாக் ஆகி நகை எதுவுமே காணோம் நம்ம வச்சுருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஐயோ இது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கொடுத்ததாச்சே, ஐயோ அவ்வளோதான் என் பொண்ணோட கல்யாணம் இப்படி நிற்கதே நிற்கிறேன்னு ஜமுனா வந்துட்டு ஷாக் ஆகி அழுதுட்டுருக்குறாங்க. ஒரு பக்கம் வந்துட்டு எனக்கு என்னமோ இவன் மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு ரித்விகா சொல்ல, ஐயோ அவள் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாம்மா, அவள் தப்பு தப்பாக என்னத்தையாவது பண்ணுவாளே தவிர இந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டாள் அப்படின்னு செல்லம்மா சொல்ல, அப்புறமா ஜ ஜமுனாவுமே ஆமாம்மா அவள் இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான்ற மாதிரி சொல்கிறாங்க. ரித்விகா வந்து எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குன்னு சொல்ல, இங்கே பாரு ரித்விகா, நான் ஏன் உன் கல்யாணத்தை நிறுத்த பார்க்கணும், அதெல்லாம் நான் எதுவுமே பண்ணல, தயவு செஞ்சு என்னை நம்பு நம்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் உன்னை நம்பவே மாட்டேன்டின்ட்டு அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறேன்.
இப்படியே மாறி மாறி ஆர்கியூ பண்ணிகிட்ருக்காங்க. சரி இதெல்லாம் இது பண்ணால் நம்ம வீட்டு ஆளுங்களுக்கு மட்டும் தானே இந்த நகை இருந்தது தெரியும், அப்போ நம்ம வீட்டு ஆளுங்க தான் யாரோ பண்ணியிருப்பாங்க, நம்ம எல்லார் பேக்கும் செக் பண்ணணும்னு சொல்ல முதல்ல என் பேக் செக் பண்ணுங்கள், என் மேலே தானே சந்தேகம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஹைலியாக பேக் எடுத்துகிட்டு வராங்க. அவங்க அத்தைக்கு ஒரே சந்தோஷம். ரித்விகா வந்து பேக்கெல்லாம் தேடுறாங்க, நகையை காணோம். ஐயோ இதுக்குள்ளே தானே நகை வச்சோம், அப்போ யாருன்னா நம்ம நகையை வைக்கும் போது பார்த்துட்டாங்களோ, இல்லை இந்த அயலி எடுத்து வச்சு நம்ம விளையாட்டு காமிச்சிருக்காளோன்னு யோசிக்கிறாங்க. அப்புறமா ஐயோ என் பொண்ணு நகையை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு அழுதுட்டுருக்காங்க. ஒரு பக்கம் இப்போ நான் என்ன பதில் சொல்ல போகிறேன், கல்யாணமே நின்றும் போல இருக்கு, அவங்க ஏற்கனவே நம்ம மேலே கோவமாக இருந்தாங்க, இப்போ நகையை காணோம், அவங்க கொடுத்த நகைன்னு சொன்னால் என்ன பண்ணுறது, ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே வருமே அந்த நகைங்களான்னு அப்படியே புலம்பி தள்ளிட்டுருக்குறாங்க. அப்போ கரெக்டாக வந்துட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தீபு நைஸாக போயிட்டு இந்திராணிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் கொடுத்த நகையெல்லாம் காணாமல் போயிடுச்சு, எங்கள் வீட்டு ஆளுங்க உங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு இது பண்ணியிருக்காங்க, நீங்கள் அன்றைக்கே எதுவும் மறைக்கக்கூடாதுன்னு சொன்னனால நான் சொல்லிட்டேன், எனக்கு என்னமோ அயலி மேலே தான் சந்தேகமாக இருக்குது, அவள் தான் அந்த நகையை எடுத்துருப்பாளோன்னு சொன்ன உடனே இந்திராணி செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன், நீயாச்சும் இதை சொன்னி அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் யாருக்கும் தெரிய வேணாம் நான் சொன்னது, அப்புறம் என்ன தான் திட்டுவாங்கன்னு சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் நீ கவலைப்படாத அப்படின்ற மாதிரி இந்திராணி சொல்லி விட்டுறாங்க. அப்புறம் அயலி வந்துட்டு நீங்கள் கவலையப்படாதீங்க, ஒரு வேளை வீட்டில் கூட இருந்தாலும் இருக்கும், நான் வீட்டில் போய் எதுக்கோ செக் பண்ணிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. நீ மட்டும் போகாத, சிவாவையும் கூட்டிகிட்டு போன்னு பாட்டி சொல்ல அப்புறமா அவங்களே கூப்பிட்டுக்கிட்டு அங்கேருந்து வந்துட்டு அயலி போகிறாங்க. இங்கே ஜமுனா அப்படியே ஷாக்கில் வந்துட்டு உறைஞ்சு போயிருக்காங்க. செல்லம்மாவுமே எப்படி யார் நகையை எடுத்திருப்பான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.